ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கின்றது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் நீ பார்த்ததில்லை. அந்த பள்ளங்கள் உன்னை யாரென உனக்கு உறுதி செய்யும் இடம். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை நீ சந்தித்து கொண்டு இருக்கிறாய். போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் அந்த இடம் இந்த போராட்டக்களம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், இந்த பள்ளங்களை நீ தாண்டி விட்டாய் என்றால் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை இன்றும் எப்பொழுதும் என் கைகளில்தான் இருக்கிறது. என் கருவில் பத்திரமாக நீ இருக்கின்றாய். உன் குடும்பத்தையும் உன் கருவறையிலும் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்படாதே. நீயும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கின்றீர்கள். இந்த வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால் தான் கப்பல்கள் நகரும். அதே சமயம் காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் நீ கரை சேருவாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. ஆனால் அந்த ரணத்திற்கு துடுப்பாக என் வார்த்தைகள் ஆறுதலாக அமையும். நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலையில் கொண்டு வந்து தீருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா துயரங்களில் இருந்தும் எல்லா சிக்கல்களில் இருந்தும் மீட்டெடுப்பேன். இப்போது கால தாமதங்கள் நடக்கலாம், காத்திருப்புகள் நீண்டு கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, அவசரப்பட்டு முதலில் வரும் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். பொறுமையாக காத்திருக்கும் அந்த கடைசி செங்கல்தான் கோபுரத்தின் உச்சியில் அமர்ந்துவிடும். எத்தனை தூரம் நீ காத்திருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு பொறுமையாய் அமைதியாய் இருக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உயர்ந்த நிலையை நிச்சயம் அடைவாய். தாங்க முடியாத கஷ்டங்களை நீ இப்போது சந்தித்து இருக்கலாம், தாழ முடியாமல் தவிர்த்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் நீ கொள் வேண்டும். ஒரு பொழுதும் உன்னை நான் தாழ விடமாட்டேன். உன்னை இறுக பற்றி கொண்டேன். கவலைப்படாதே தங்கமே. அன்பு பிள்ளையே, என் நெற்றியை தொட்டதன் மூலமாக இந்த நாளில் வெற்றி உனக்கு நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டு விட்டது. சந்தோஷத்துடனே இந்த நாளை துவங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னை ஏளனமாக சிரித்தவர்கள் கண் முன்னால் நீ வெற்றி பெற்று உயர்ந்து நிற்கப் போகிறாய். இனி நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் அதற்கான முடிவை தேடி பயணம் செய்வதால் கூடிய விரைவில் அது எல்லாமே உன்னிடம் இருந்து தீர்ந்து போகும். வெற்றியை தேடி நீ இப்பொழுது பயணம் செய்வதால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிலையான வெற்றியும் வந்து சேரும். செல்லமே, நீ இதுவரை இழந்தது எதுவாக இருந்தாலும், அது பொன்னோ பொருளோ செல்வமோ உறவுகளோ எதுவாக இருந்தாலும், இனி ஒரு சிறு தூசி கூட, ஒரு சிறு பொருள் கூட உன்னை விட்டு விலகும்படி நான் விடமாட்டேன். ஏற்றம் பெற்று நீ சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். என்னுடைய நெற்றியை தொடு ஆசீர்வாதம் பெற்று உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரமும் நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை சாதிக்கும்படி செய்ய போகிறேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாராவது உனக்கு பிடிக்காதது எதையாவது செய்தால் அவர்களை மறந்தும் மன்னித்தும் கடந்தும் வந்துவிடு. நிச்சயமாக உன்னை கோபுரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிறேன். அதற்காக தானே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இப்போது நீ ஒரு விஷயத்தை பற்றி மனதில் யோசித்து கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கிறாய் அல்லவா? நீ மனதில் யோசித்து கொண்டு இருக்கின்ற விஷயம் உனக்கு சாதகமாக்க முடியுமா அல்லது பாதகமாக நடந்து முடிந்து விடுமோ என்று ஒருவித கலக்கத்திலே இருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயத்தில் நீ விரும்புகின்ற முடிவை உனக்கு சாதகமாகத்தான் நான் கொடுக்க போகிறேன். நீ நினைத்தது போலவே நிச்சயமாய் உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு முயற்சி செய். இன்றில் இருந்தே உனக்கான காலம் ஆரம்பமாகிவிட்டது. கடந்த காலம் சற்று கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்துதான் வர வேண்டும். அதை கணக்கு வைத்து கொண்டு உன் எதிர்காலமும் இப்படித்தான் இருக்குமோ என்று வீணாக பயப்படுகின்றாய். நிச்சயமாக சொல்கிறேன், உன் கடந்த காலத்தை போன்று எதிர்காலம் இருக்காது. ஏனென்றால் இந்த பூமி சுழன்று கொண்டேதானே இருக்கின்றது. நடந்த நிகழ்வுகள், கடந்த நாட்கள், நீ கழித்த நேரங்கள் என்று எதுவும் திரும்ப கிடைக்க சாத்தியமில்லை அல்லவா? பின் எப்படி கண்மணி கடந்த காலம் கஷ்டங்காலங்கள் எல்லாம் திரும்ப வரும் என்று பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். உன் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று ஒரு முறை சந்தித்த ஒன்றை மீண்டும் சந்திக்க வாய்ப்பில்லை. நான் எப்பொழுதுமே ஒன்றை கூறிக்கொண்டு இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்று. நீ துன்பத்தை கடந்திருந்தால் இனி இன்பம் தானே உனக்காக காத்திருக்கும். கடந்த காலங்களிலெல்லாம் நீ எதை அனுபவித்து கொண்டு இருந்தாய் என்று சொல். இந்த நிகழ்காலத்தில் நீ எதை அனுபவித்து கொண்டு இருக்கிறாய்? இப்பொழுது நீ துன்பங்களை சந்தித்திருந்தால் எதிர்காலத்தில் அதை எப்படி மீண்டும் எப்படி சந்திப்பாய்? கடந்து போகும் மேகங்களைப் போன்று எல்லாவற்றையும் கடந்து கொண்டே வந்தாக வேண்டும். யாரும் எவரும் எந்த நிகழ்வும் மீண்டும் உன் வாழ்க்கையில் வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படியென்றால் ஏதோ ஒரு நாள் நான் கண்ட சந்தோஷமும் நான் தொலைத்த நிம்மதியும் திரும்பி கிடைக்காதா என்று வீண்வாதம் செய்யாதே.
உன் சந்தோஷமும் நிம்மதியும் வேறு ஒரு வழியில் இன்னும் பெரிய அளவில் உன்னை வந்து சேரும். வாழ்க்கை ஒரு நாணயம்தான். ஒரு பக்கம் துன்பம் இருந்தாலும் அதன் மறுபக்கம் இன்பமே இருக்கும். நீ இப்பொழுது எந்த பக்கத்தில் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். அப்படியானால் மறுபக்கம் எதுவென்றும் புரிந்து கொள். கடந்த காலத்தையே நினைத்து கொண்டு நிகழ்காலத்தை தொலைத்து விட்டால் உன் எதிர்காலத்தை எப்படி எதிர்கொள்வாய்? இந்த எதிர்காலம் என்பது ஒன்றும் புதிரான ஒன்றல்ல. கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நினைத்து கொண்டே எதிர்காலத்தை எவரொருவராலும் கணித்துவிட முடியாது. எப்படி கணிப்பது என்று உனக்கு கூறுகிறேன், தெரிந்து கொள். கடந்த காலத்தில் நீ தெரிந்தோ தெரியாமலோ எந்த தவறும் செய்யாமல் இருந்திருந்தால், எந்த பாவ காரியங்களிலும் உள்ளிடாமல் இருந்திருந்தால், யாருக்கும் தீங்கொன்றை நினைக்காமல் இருந்திருந்தால், எந்த தவறான வார்த்தைகளையுமே பழி சொற்களையோ யார் மீதும் தூவாமல் இருந்திருந்தால் உன் எதிர்காலம் சர்வ நிச்சயமாக ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த நிகழ்காலத்தில் நன்மைகளை புரிந்து கொண்டு இருந்தால், புண்ணிய காரியங்களை நீ செய்து கொண்டிருந்தால், தானம் தர்மம் என்றோ குறைந்தபட்சம் உன் வார்த்தைகளேனும் ஆறுதல் அளித்திருந்தால் எழுதி வைத்துக்கொள், எதிர்காலத்தில் நீ புண்ணிய ஆத்மாவாக வாழப்போகின்றாய். இத்தனையும் கேட்டுக்கொண்டாயல்லவா? எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டாயல்லவா? இனி உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள தேவையில்லை. நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இரு தங்கமே. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன் கண்மணி. நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர மறுக்கிறாய். கடவுளே என்னுடன் பேச மாட்டாயா என்று ஒருவன் நெஞ்சுருக வேண்டினான். அப்போது அவன் அருகே ஒரு குயில் கூவிற்று. ஆனால் அதை அவன் கவனிக்கவில்லை. கடவுளே என்னிடம் நீ பேச மாட்டாயா என்று அவன் இப்பொழுது உரைக்க குரலில் கத்தினான்.
அப்போதும் வானத்தில் பலத்த இடியோசை கேட்டது. அதை அவன் செவிசாய்க்கவில்லை. கடவுளே, உன்னை நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று இப்பொழுது அவன் வேண்டிட, அப்போது வானில் ஒரு தாரகை சுடர் விட்டு பிரகாசித்தது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கடவுளே, எனக்கொரு அதிசயத்தை காட்டு என்று பிரார்த்தனை செய்தான். அப்போதும் அருகில் ஒரு குழந்தை பிறந்து அழும் சத்தம் கேட்டது. அதையும் அவர் கவனிக்கவில்லை. கடவுளே, நீ இங்கு என் அருகில் இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொள்ள என்னை நீ தொட வேண்டும் என்று கூறினான். அப்போது அவன் தோளில் ஒரு வண்ணத்து பூச்சி வந்து அமர்ந்தது. அவன் அதன் கையால் அப்புறப்படுத்தி விட்டான். என் கண்மணியே, இப்போது நீ கூறும் கடவுள் அவனிடம் பேசவில்லையா? கடவுள் அவன் கண் முன்னால் வரவில்லையா? கடவுள் அவனுக்கு அதிசயத்தை செய்து காட்டவில்லையா? கடவுள் அவனை தொடவில்லையா? எல்லாமும் அங்கே அரங்கேறியது. ஆனால் அவன்தான் அதை உணரும் தன்மை அவனுக்கு இல்லாமல் போயிற்று. இறைவன் நம்மை சுற்றி கொண்டேதான் இருப்பான் என்பதை புரிந்து கொள். உனக்காக யார் நல்லது செய்கின்றார்களோ அவர்களே கடவுள். அவர்களே நானாகவே இருப்பேன் என்று நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதுதான் உனக்கு நடக்கும். உன் மனதார யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்யாதே. நிச்சயம் உன் வாழ்க்கை ஜெயமாகவே இருக்கும். என் ஆசியும் அருளும் பெற்று நிச்சயம் நீ நல்வாழ்வு வாழ்வாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.